மக்காவ் போர்த்துகீசிய பாரம்பரியத்துடன் கூடிய ஆசியாவின் சூதாட்ட தலைநகரம் அதுதான் மக்காவ். சூதாட்ட அரங்குகள், பிரம்மாண்ட ஹோட்டல்கள், கலைமிகு கட்டிடங்கள், மேலும் பிரபலமான வரலாற்று சிறப்புகள் இவையெல்லாம் ஒரே இடத்தில் காணலாம். மக்காவ் நகரத்தில் இன்று மனதை மயக்கும் பயணம் உங்களை அழைத்துச் செல்கிறது உலகின் மிக தனித்துவமான நகரங்களில் ஒன்றான மக்காவுக்கு. மக்காவ் தெற்கு சீனாவில் அமைந்துள்ள ஒரு சிறிய ரிசார்ட் நகரம். ஹாங்காங்கிலிருந்து வெறும் ஒரு மணி நேர படகு பயணத்தில் இங்கு வந்து சேரலாம். சுமார் 30 சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் பரந்து விரிந்திருந்தாலும் இது உலகின் மிக நெரிசலான பிராந்தியங்களில் ஒன்றாகும். சிறியதாக இருந்தாலும் அதில் ஒளிந்திருக்கும் ஆடம்பரம் அதன் அழகை இன்னும் பெரிதாக்குகிறது. மக்காவ் உலகத்தரம் வாய்ந்த பொழுதுபோக்குகளுக்காக பிரபலமானது. இங்கு உலகின் மிகப்பெரிய கேசினோக்கள் the Venetian, Galaxy Macau, Grand Lisboa போன்றவை இரவிலும் ஒளிபரக்கும் பொழுதுபோக்குகளால் நிரம்பி நிற்கின்றன. ஆடம்பரமும் சுவாரஸ்யமும் நவீனத்தனமும் கலந்த ஒரு நகரம் இது. மக்காவ் கேசினோக்களுக்காக மட்டும் பிரபலமில்லை. இது 300 ஆண்டுகளாக போர்த்துகீசிய காலனியாக இருந்தது. அதன் தாக்கம் இன்னும் அதன் கட்டிடக்கலை, கலாச்சாரம் மற்றும் உணவு பழக்க வழக்கங்களிலும் உயிருடன் இருக்கிறது. இங்கு ஒரு தெருவில் நடக்கும்போது சீனமும் ஐரோப்பியமும் சேர்ந்த கலவையை பார்ப்பது ஒரு வித்தியாசமான அனுபவம். மக்காவின் வரலாற்று மையம் யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய தளமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இங்கு 25க்கும் மேற்பட்ட வரலாற்று இடங்கள் உள்ளன. அவற்றில் செயின்ட் பால்ஸ் இடிபாடுகள் மக்காவின் அடையாளம். அதேபோல் ஏமா கோயில், மாண்டே கோட்டை போன்ற இடங்கள் நகரத்தின் பழமையான கலாச்சார மரபை நம்மை நினைவூட்டுகின்றன.
மக்காவின் முக்கிய அடையாளங்களில் ஒன்று மக்காவ் கோபுரம். 338 மீட்டர் உயரத்தில் இருந்து நகரத்தை முழுமையாக பார்க்கலாம். அதிலும் ஸ்கைவாக் அல்லது பஞ்சி ஜம்ப் செய்யும் சாகசம் உங்கள் இதயத் துடிப்பை வேகமாக்கும் அனுபவம். மக்காவின் தெற்கே தைபா மற்றும் கோலோன் என்னும் இரு தீவுகள் உள்ளன. இவை கோட்டா பாலம் வழியாக இணைக்கப்பட்டுள்ளன. இங்கு பிரம்மாண்ட கேசினோக்கள், ஷாப்பிங் மால்கள், மேலும் அற்புதமான கடற்கரை காட்சிகள் அனைத்தும் உங்களை மயக்கிவிடும். மக்காவின் உணவு காண்டோனிஸ் மற்றும் போர்த்துகீசிய கலவையிலானது. இந்திய மலாய் தாக்கங்களும் அதில் காணலாம். போர்த்துகீசிய எக் டாட், கடல் உணவு மற்றும் மக்காவ் காஃபி இவை சுவைக்காமல் மக்காவை விட்டு செல்லக்கூடாது. கிழக்கும் மேற்கும் கலந்த கலாச்சாரம், பிரம்மாண்ட கட்டிடங்கள், மகிழ்ச்சியான இரவுகள், மறக்க முடியாத அனுபவங்கள் இவையெல்லாம் சேர்ந்து மக்காவை ஒரு சிறப்பான அனுபவமாக மாற்றுகின்றன. உங்கள் அடுத்த விடுமுறையில் மக்காவ் உங்கள் பயணப்பட்டியலில் இருக்கட்டும். நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்களா? சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, லைக் பண்ணிக்கங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் கமெண்ட் பண்ணிக்கங்க. Thank you.